ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுட சுட சாதம் பாருங்க. அப்புறம் சுரக்காய் போட்டு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு கூட்டு அருமையாக வச்சுருக்கேன் பாருங்க. கூட்டு அப்புறம் சுரக்காய் வந்து உடம்புக்கு நல்லது, கிட்னிக்கு நல்லது, அதனால சுரக்காய் கூட்டு வச்சேன். அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் வந்து பொரியல், லெமன் ரசம். கொத்தவரங்காய் வந்து நரம்புக்கு மூளைக்கு எல்லாம் நல்லது. அதனால் எனக்கு மூளை இல்லைன்னு சொல்லாதீங்க, சரியா? மூளை இருக்கிறதுனால தான் இந்த கொத்தவரங்காய் செஞ்சுருக்கேன். சரி, அதுக்கப்புறம் இன்னைக்கு அமாவாசை, அதனால வடை செஞ்சுருக்கேன். சரியா? கிறிஸ்பியான வடை சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு பாதாம் அண்ட் பப்பாளி பழம். வாங்க சாப்பிட்லாம். இதில் நானே சமைச்சதுங்க. இதில் என்னன்னு கேட்குறீங்களா? இதில் என்ன ஸ்பெஷலு? எல்லா பொம்பளைங்களும் சமைக்கிறது தானேன்றீங்களா? அப்படி இல்லைங்க. எனக்கு ஏற்கனவே ஒரு கால் சரியில்லை, போலியோ அட்டாக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் வந்துட்டு பாத்ரூமில் வழுக்கி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்து இந்த போலியோ லெக்கு வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, நடக்க முடியல. இப்போ வந்து நான் வாக்கர் வச்சு தான் நடக்கிறேன். ஆனால் மார்னிங் வந்து 1.5 ஹவர்ஸ் நின்று ஒரு காலில் நின்று சமைக்கிறேன். அதனால் வந்து எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள். ஆனால் சொந்தக்காரங்களை நம்பி மாத்திரம் ஒரு காலம் போயிடாதீங்க. சொந்தக்காரங்களை இந்த சாப்பாட்டுக்காக நாங்கள் ரொம்ப அவமானப்பட்டோம், அசிங்கப்பட்டோம். எதாக இருந்தாலும் கடவுள் ஆசீர்வாதத்தால் எனக்கு ஆயுள் ஆரோக்கிய ஆனந்தத்தை கொடுத்தார். நாங்கள் 2 பேரும் எங்கள் வீட்டுக்காரருக்காக நான் சமைச்சு நாங்கள் 2 பேரும் சந்தோஷமாக வாழணும்னு வாழ்த்துங்க. நடந்து காட்டுறேன் நான், பாருங்க. ஏங்க வரீங்களா? ஒரு நிமிஷம்.
மாற்றிடுங்க. ஆ, அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். கீழே இருங்க, கீழே. ஆ, இதுதான் என் நிலமை. இதை வச்சு தான் நான் டெய்லி சமைக்கிறேன், டெய்லி எல்லா வேலையும் செய்கிறேன், எல்லாம் பண்ணுறேன். ஓகேவா? இது ஸ்பெஷல் தானே. அதனால் சாப்பாட்டுக்கு ரொம்ப அசிங்கப்பட்டோம். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, நிறைய வாட்டி சொந்தக்காரங்களை அசிங்கப்பட்டிருக்கோம். இப்போ கடவுள் அந்த சொந்தக்காரங்களாலேயே எனக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்குறாரு. நானே சமைச்சு எங்கள் வீட்டுக்காரர் நான் எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்றோம். கடவுள் அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.